Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Live நம்ம பார்க்க போறது நெல்லை சந்திப்பு மதிதா இந்து கல்லூரி மேல்நிலை பள்ளியில் நன்கொடையாளர் தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த தினத்தில் கல்லூரி மாணவ மாணவிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை சந்திப்பு மதிதா இந்து கல்லூரி மேல்நிலை பள்ளியில் நன்கொடையாளர் தின விழா வெகு விமர்சையாக கலையரங்கத்தில் வைத்து நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக திருநெல்வேலி மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குனர் ரவீந்திரன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கான சிறப்புரையை நிகழ்த்தினார். திருநெல்வேலி கல்வி சங்க செயலாளர் சண்முகம் வரவேற்புரையாற்றினார். திருநெல்வேலி கல்வி சங்க தலைவர் சுரேஷ் தலைமை உரையாற்றினார். கல்வி சங்க வழிவழி உறுப்பினர்கள் சந்தீஷ் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். கல்வி சங்க ஆட்சிக்குழு உறுப்பினர் திருவாரி முத்து, செங்கு விஜய், சுப்பிரமணியன் மற்றும் நியமன உறுப்பினர்கள் ராஜகோபால், வேல்முருகன் ஆகியோர் வாழ்த்துரைகளை வழங்கினர். கல்வி சங்க பொருளாளர் தளவாய் திருமலையப்பன் நன்றி உரை ஆற்றினார். நன்கொடையாளர் தினத்தை முன்னிட்டு மதிதா இந்து சுயநிதி பிரிவு மற்றும் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது.